Hi guys, welcome to Muppadai Training Academy. So guys, TNUSRB SI தேர்விற்கான INTERVIEW guidance class இது part 3. Already part 1 and part 2 வந்து நாங்கள் அப்லோட் பண்ணிருக்கோம். ஸோ பார்க்காதவர்கள் தயவு செஞ்சு போய் அதை பார்த்துட்டு வாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவோட எண்டில் ஒரு கொஷின் இருக்குது, கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கான கொஷின். ஸோ ப்ரீவியஸ் SI INTERVIEW-ல ஒரு கேட்ட ஒரு கொஷின். ஸோ இந்த கொஷினுக்குலாம் எப்படிலாம் நீங்கள் ஆன்சர் பண்ண போறீங்க, உங்களுடைய பதில் என்னவா இருக்க போகுது, இதையுமே நீங்கள் பார்க்க தான் போறீங்க. அது மட்டும் இல்லாமல் இன்டர்வியூவோட கொஷின்ஸ் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். கிட்டத்தட்ட ஒரு 8ல இருந்து 10 கேள்விகள் பார்க்க போறோம். இந்த 10 கேள்விகள் கேட்டால் எப்படிலாம் பதில் சொல்ல போறோம் அப்படின்றத தான் தெரிஞ்சுக்க போறோம். நீங்களும் சில கேள்விகளுக்கு இதுல பதில சொல்ல போறீங்க. ஸோ என் கூட சேர்ந்து பதில சொல்றதுக்கு ரெடியா இருங்க. ஸோ கைஸ், INTERVIEW அப்படின்னு ஒன்று எடுத்தோடனே பயந்துடாதீங்க. அவங்க வந்து எக்ஸாக்ட் ஆன்சர் எதிர்பார்க்கல. நீங்க எந்த அளவுக்கு how bold you are facing that question, அதாவது நீ எந்த அளவுக்கு அதை வந்து போல்டா ஃபேஸ் பண்றன்றதை தான் எதிர்பார்க்கறாங்களே தவிர அதுக்கான எக்ஸாக்ட் ஆன்சர் வந்து இல்லை. அதாவது வந்து ஒருத்தர் 100% வந்து அவருடைய அவுட்புட் அந்த கொஷினுக்கு கொடுத்துட முடியாது. ஏன்னா அந்த கொஷினை பத்தின இன் அண்ட் அவுட் நிறைய விஷயங்கள் இருக்கும். Out of the box think பண்ணி நிறைய பேர் நிறைய விஷயங்களை அந்த ஒரு ஸ்பான்டானியஸ் டைம்ல யாராலையுமே வந்து என்ன பண்ண முடியாது, கண்டிப்பா சொல்ல முடியாது. ஸோ அவங்க அதை பத்தின ஒரு மேம்போக்கான கருத்தை அந்த ஸ்டூடெண்ட் புரிஞ்சு வச்சிருக்கானா, அந்த கொஷினை பத்தின ஒரு புரிதல் திறன் இருந்து அதை பண்றானா அப்படின்றத மட்டும் தான் டெஸ்ட் பண்றாங்க. ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்க போற இந்த பார்ட் 3 வீடியோவில் ஒரு சில கேள்விகள் இருக்கு, முக்கியமான கேள்விகள். அந்த கேள்விக்கு என்னுடைய பதில சில விஷயங்களுக்கு நான் கமெண்ட் பண்றேன். ஸோ உங்களுடைய பதில் அதுல உங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூல எப்படி இருக்குன்றதை கமெண்ட் பண்ணுங்க. INTERVIEW ப்ரிப்பேர் பண்றவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோவா இது அமையும். ஓகேவா? சரி, போயிடலாம். First question, if you are appointing an SI, நீ வந்து ஒரு SI appoint பண்ணப்படுற அப்படின்னா what are the role and responsibilities for that SI அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கொஷின் வந்து மேஜரான கொஷின், INTERVIEW கொஷினா இருப்பதற்கான வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கு. இருக்குன்னு இல்லை, இருந்திருக்கு. இதுக்கு முன்னாடி நிறைய இடத்துல கேட்டிருக்காங்க. ஸோ உன்னை நீ வந்து இதுதான் உன் கனவு ஜாப்னு சூஸ் பண்ணிட்ட, SI தான் நான் ஆகணும், சப் இன்ஸ்பெக்டர் தான் ஆகணும், சப் இன்ஸ்பெக்டர் ஆஃப் POLICE அப்படின்னு சொல்லணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டா what are the role and responsibilities of that job அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பா கேட்பாங்க. ஸோ நமக்கே இப்போ ஒரு கியூரியாசிட்டி கிரியேட் ஆயிருக்கும்ல, என்னப்பா எஸ்ஐனா என்னப்பா, எஸ்ஐனா என்னதான், அவங்களுக்கு என்ன ரோல், அவங்களுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி என்ன, என்னென்ன கடமைகளை அவங்க ஆற்றணும், அவங்களுடைய பணி என்ன, இது தெரிஞ்சுக்கிட்டு போகணும். ஏன்னா அங்கே போயிட்டு உன்னால வந்து ஃபுல்லாக வந்து ஆர்கியூ பண்ணி சொல்ல முடியலனாலும் ஒரு குறிப்பிட்ட ஒரு 4 ரோல் அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டி தான் சொன்னீங்கன்னா தான் உன் மேல வந்து ஒரு நல்ல ஒரு மதிப்பே அவங்களுக்கு கிரியேட் ஆகும். ஓகேவா? அப்போ what are the roles and responsibilities of SI அப்படின்னு ஒன்று கொஸ்டின் கேட்கும்போது, first of all you are the incharge of your station. நீ தான் உன்னுடைய கண்காணிப்புக்கு கீழ் வரக்கூடிய அந்த காவல் நிலையத்தின் தலைவன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து காவல் நிலையங்களையுமே ஆய்வாளர் பணி என்பது அமர்த்தப்படாது. ஆய்வாளர் அப்படின்னா இன்ஸ்பெக்டர். இன்ஸ்பெக்டர் எல்லா இடத்துலையும் இருக்காது. So majority of rural stations, police ஸ்டேஷன்ஸ்லாம், அதாவது டவுன் ஸ்டேஷன்ஸ் நீ வரும்போது மட்டும்தான் உனக்கு அங்கே வந்து எஸ்ஐக்கு அடுத்த ஒரு மேலதிகாரியான இன்ஸ்பெக்டர் வந்து இருப்பாங்க. அப்போ கண்டிப்பா பெரும்பாலான ஸ்டேஷன்ல இன்ஸ்பெக்டரே இருக்க மாட்டாங்க. 3 ஸ்டேஷனுக்கு சேர்ந்து ஒரு இன்ஸ்பெக்டர் அப்படின்ற மாதிரி தான் பதவிகளை என்ன பண்ணுவாங்க, அலோகேட் பண்ணுவாங்க. அப்போ ஒரு சப் இன்ஸ்பெக்டர் தான் அந்த ஸ்டேஷனுடைய ஒரு முக்கிய பொறுப்புல இருக்கக்கூடிய அதிகாரி. அப்போ you are incharge, ஓகேவா? You are a incharge for your station. உன்னுடைய ஸ்டேஷனுக்கு இன்சார்ஜ் அப்படின்னு ஃபர்ஸ்ட் அந்த பாயிண்ட்டை நீங்க பண்ணணும், ஓகேவா? இன்சார்ஜ் நாங்க தான், அந்த ஸ்டேஷனுடைய இன்சார்ஜ் வந்து எஸ்ஐ தான் மேம் ஆர் சார். யார் INTERVIEW பேனல்ல இருக்காங்களோ அவங்கள கொஞ்சம் மதிப்புக்குரிய, யார் அந்த கொஸ்டின் கேட்குறாங்களோ, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் அந்த கொஸ்டினை என்கவுண்டர் பண்றது ஒரு ஜென்ஸாக இருந்தால் நீங்கள் சார் அப்படின்னு சொல்லிட்டு மரியாதை கொடுத்து பேசலாம். இல்லை ஒரு லேடிஸாக இருந்தால் மேடம் அப்படின்னு சொல்லிட்டு மரியாதை கொடுத்து பேசலாம். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் கொடுக்க வேண்டிய பதில் SI is the incharge of the station. ஒரு ஸ்டேஷனுக்கு அவர் பணியமர்த்தப்படுறாருன்னா அவர் தான் அந்த ஸ்டேஷனுடைய இன்சார்ஜ். இதுதான் அவருடைய ஃபர்ஸ்ட் ரோல், ஓகேவா? அண்ட் then அந்த ஸ்டேஷனுக்கு வரக்கூடிய அனைத்து கம்ப்ளைண்ட்ஸ் அண்ட் then வந்து எல்லா இது விஷயத்தையுமே ஃபர்ஸ்ட் அவருடைய கவனத்துக்கு எடுத்துட்டு போனோம். அவர் தான் அதை வந்து என்ன பண்ணுவாருன்னு பார்த்தீங்கன்னா இன்வெஸ்டிகேட் பண்ணுவார். ஸோ இதுதான் அவருடைய ரெஸ்பான்சிபிலிட்டி. மேஜரா இதுதான் வந்து யாரா இருந்தாலுமே ஃபர்ஸ்ட் சொல்லக்கூடியது இதுவாக தான் இருக்கும். ஸோ ஒரு ரோல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஒரு இன்சார்ஜ், ஒரு ஸ்டேஷனுடைய இன்சார்ஜ். அதே அவருடைய ரெஸ்பான்சிபிலிட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா அவர் வந்து வரக்கூடிய எந்த விதமான கேசஸா இருந்தாலும் அவருடைய ஸ்டேஷன் ஜுரிடிஸ்கேஷன் டிபார்ட்மெண்ட் எல்லைன்னு சொல்லுவாங்க. அதாவது வந்து அவருக்கு உட்பட்ட ஒரு எல்லை, அந்த காவல் நிலையத்துக்கு ஒரு உட்பட்ட எல்லை, அதுக்கு இடையில நடக்கக்கூடிய அனைத்து விதமான ப்ராப்ளத்துக்குமே அவர் தான் பொறுப்பு. அவர் தான் அந்த அதுக்குள்ள நடக்கக்கூடிய கொலையாகட்டும் கொள்ளையாகட்டும், ஸோ எல்லாத்துக்குமே அவர் பொறுப்பு. அவர் தான் அதை இன்வெஸ்டிகேட் பண்ணணும். அதுதான் அவருடைய ரெஸ்பான்சிபிலிட்டி. ஸோ இந்த ரெண்டு விஷயத்தை முன்னிலைப்படுத்தணும், ஓகேவா? அவருடைய இது சர்க்கிளுக்கு கீழே வரக்கூடிய எல்லாத்தையுமே அவர் தான் கவனிக்கணும். அடுத்தது சபார்டினேட்ஸ்க்கு அவர் வந்து என்ன பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா ஆர்டர் கொடுக்கலாம். அவருடைய சபார்டினேட்ஸ் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டேஷன்ல இருக்கக்கூடிய கிரேட் 1 கிரேட் 2 POLICE கான்ஸ்டபிள்ஸ், அவங்களெல்லாம் என்ன சொல்லலாம், தெளிவாக சொல்லலாம். இவர்கள்லாம் அவர்களுடைய சபார்டினேட்ஸ். அவங்கள வந்து ஆர்டர் பண்ணக்கூடிய ஒரு இது பவர் வந்து யாருக்கு இருக்குன்னா எஸ்ஐக்கு தான் இருக்கு. So is a power, has a power, ஓகேவா? Is a power and has a power to order the subordinates. அப்போ இவருக்கு அந்த பவர் இருக்கு. அப்போ எஸ்ஐன்றது ஒரு மிகப்பெரிய பவரான ரோலு. அந்த பவரான ரோல் வச்சுக்கிட்டு அவர் ஒரு ஸ்டேஷனை கண்ட்ரோல்ல எடுத்துக்கிட்டு அந்த ஸ்டேஷன்ல அவருக்கு கீழே இருக்கக்கூடிய சபார்டினேட்ஸ் என்ன பண்ணலாம், வேலை வாங்கலாம், ஆர்டர் பண்ணி வேலை வாங்கலாம். அவருடைய சர்க்கிளுக்கு கீழே இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான சில பிரச்சனைகள் எல்லாம் அவர் இன்வெஸ்டிகேட் பண்ணி அதுக்கான என்ன பண்ணலாம், பப்ளிக் கூட ஒத்து போகலாம் அப்படின்ற மாதிரி ஃபர்ஸ்ட் பதில கொடுத்துருங்க. நெக்ஸ்ட் அவங்க அதுலேயுமே வந்து சில ஒரு விஷயத்தை எதிர்பார்ப்பாங்க. நீங்க உடனே இதை ரொம்ப ஸ்ட்ரிக்ட் மேனரிசம்லாம் நம்ம சொல்லக்கூடாது. அப்போ அவங்க அங்க இடத்துல என்ன எதிர்பார்ப்பாங்கன்னா, என்னுடைய சபார்டினேட்ஸ் கிட்ட நான் எந்த அளவுக்கு ஃப்ரெண்ட்லியா இருக்கணும் அதே அளவுக்கு நான் ஸ்ட்ரிக்டாகவும் இருப்பேன். ஏன்னா நான் அவங்கள ஆர்டர் பண்றதை மட்டுமே என்னுடைய கண்ணோட்டமா பார்க்க மாட்டேன். ஈவன் தோ அவங்களுக்கு ஒரு விஷயத்துல எதனா தெரியலன்னா நான் ஹெல்ப் பண்றதுல நான் ரொம்ப அங்கே ஃப்ரெண்ட்லியாகவும் அவங்க கிட்ட மூவ் பண்ணுவேன். ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயத்த சொல்லிட்டு போயிட்டீங்கன்னா so they will get impressed. கொஞ்சம் அவங்க வந்து இம்ப்ரெஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து நீங்க கொடுக்குற மாதிரியான ஒரு சுச்சுவேஷனை கிரியேட் பண்ணும். அப்போ ஃபர்ஸ்ட் இந்த கொஸ்டினுக்கு உன்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூலையும் ஒரு பதிலை ரெடி பண்ணி வச்சுக்கோ. So what are the role and responsibilities of SI, அது தெரிஞ்சுக்கோங்க. சப் இன்ஸ்பெக்டர்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா ஓகேவா? அப்போ எல்லா ஸ்டேஷன்லையுமே கண்டிப்பாக இன்ஸ்பெக்டர் இருக்க மாட்டாங்க. ஸோ சப் இன்ஸ்பெக்டர் தான் அந்த ஸ்டேஷனுடைய ஒரு பொறுப்பாளியா இருப்பார். ஸோ ரெண்டாவது கொஸ்டின், போக்சோ ஆக்ட் பத்தி சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜென்ரலாக கேட்பாங்க. ஏன்னா இதெல்லாம் ஒரு முக்கியமான ஆக்ட் ரிலேட்டட் டு டிபார்ட்மெண்ட் அப்படின்னும் பொழுது டெஃபினெட்லி அவங்க வந்து இது கேட்கறதுக்கான வாய்ப்புகள் அதிக லெவலில் இருக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவங்க ஜஸ்ட் போக்சோ ஆக்ட் பத்தி சொல்லுவாங்கன்னா it was enacted in the year 2012. ஓகேவா? 2012 தான் இந்த சட்டம் வந்து இயற்றப்பட்டது. அதை நீங்க ஃபர்ஸ்ட் தெளிவுபடுத்திடணும். ஏன்னா அவங்க அங்க இயரை மென்ஷன் பண்ணாம ஒரு கொஸ்டின் கேட்கறாங்க. அப்ப நம்ம இங்க நம்ம படிச்சதுன்றது ஒரு நமக்கு இருக்கும்ல, நம்ம இதை ஜிஎஸ்லயுமே படிச்சிருக்கோம். அப்ப இதை நம்ம நிரூபிக்க வேண்டிய தருணம். அப்ப இது இந்த சட்டத்தை வந்து இயற்றிய வருடம் எதுன்னு பாத்தீங்கன்னா 2012 சார். இந்த சட்டம் வந்து குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் துன்புறுத்தல்களுக்கு இதுவான ஒரு சட்டம். ஸோ பாலியல் துன்புறுத்தல்கள் வந்து குழந்தைகள் மீது ஈடுபடக்கூடாது அப்படின்னு ஏற்படுத்தப்பட்ட ஒரு சட்டம். ஸோ இதனுடைய விரிவாக்கமே என்ன? Protection of childrens from sexual offences. இதுதான் அதனுடைய விரிவாக்கம். Protection of children from sexual offences, இதனுடைய விரிவாக்கம் தான் போக்சோ அப்படின்னு சொல்லி, போக்சோவினுடைய விரிவாக்கம் தான் அது. அப்ப அதனுடைய சுருக்கம் தான் போக்சோன்றதை நான் சொல்லிட்டேன். ஸோ இது இயற்றப்பட்ட வருடம் வந்து 2012. ஸோ அந்த விரிவாக்கத்தையும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. Protection of children from sexual offences. So இந்த ஒரு சட்டத்தை 2012 மூலமா இயற்றப்பட்டதன் மூலமாக ஒரு வயது நிரம்பிய குழந்தை ஆணாக இருப்பினும் சரி பெண்ணாக இருப்பினும் சரி அவர்களுக்கு எதிரான பாலியல் சீண்டல்களுக்கு எதிரான மிகப்பெரிய தண்டனையாக கருதப்படுகிறது. இதுல குறைந்தபட்ச தண்டனையா 7 ஆண்டு, அதாவது பாலியல் அத்துமீறலில் ஈடுபடுறவங்களுக்கு குறைந்தபட்ச தண்டனை மினிமம் 7 இயர் ஜெயில் கொடுக்குறாங்க. அல்லது மேக்சிமம் என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா ஆயுள் தண்டனை. என்னது? ஆயுள் தண்டனை. ஸோ இது உன்னுடைய பதிலா இருக்கணும். இதுவும் வந்து எக்ஸ்ட்ரா நீங்க சொன்னீங்கன்னா பரவாயில்ல, அந்த சட்டத்தை பத்தின ஒரு இது தெரிஞ்சிருக்காங்க. இது வந்து பாலியல் அத்துமீறல், அதாவது வந்து பாலியல் குற்றத்துக்கு ஏற்படுத்தப்பட்டவர்களுக்கு அவங்க அவங்க தரப்புல இருந்து நம்ம கேஸ் போட்டோம்னா போக்சோ ஆக்டை பதிச்சு அவங்க என்ன பண்ணுவாங்க, மினிமம் 7 இயர்ஸ் ஜெயில் வந்து கொடுப்பாங்க. இல்லாட்டி என்ன பண்ணுவாங்கன்னு பாத்தீங்கன்னா 10 இயர்ஸ் ஆயுள் தண்டனை கொடுத்துருவாங்க. இது எக்ஸப்ஷன், அதாவது வந்து ஒரு வெளிநபர் பண்றாங்க அப்படின்னா, இதுவே நம்ம கூட இருந்து நம்மளுடைய டீச்சரா இருந்திருக்கலாம், இல்ல ஒரு POLICE ஸ்டேஷன்ல இருந்திருக்கக்கூடிய காவலரா இருந்திருக்கலாம், இல்ல கூட இருக்கக்கூடிய பெரியப்பா சித்தப்பா, இல்ல அந்த ஒரு அப்பார்ட்மெண்ட்ல வேலை செய்யற செக்யூரிட்டி, நிறைய விஷயத்தெல்லாம் ஃபேஸ் பண்ணிருக்கோம். அந்த மாதிரி யாராவது பிஹேவ் பண்ணியிருந்தாங்கன்னா மினிமமே 10 ஆண்டு ஜெயில் கொடுக்க சொல்லியிருக்காங்க. மேக்சிமம் இதே கடுங்காவல் தண்டனையை கொடுக்க சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஆயுள் தண்டனை கொடுக்க சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான வெரைட்டி ஆஃப் ரீசன்ஸை கொண்ட கேசஸ் வந்து போக்சோல இருக்கு. நீ ஒரு ரெண்டு எக்ஸாம்பிள் ஜஸ்ட் கொடுத்துட்டு, so minimum 7 years jail or இது வந்து ஒரு நியூ ஸ்ட்ரேஞ்சர் பண்ணும்பொழுது, இதே நம்ம கூட பழகிட்டும் நம்மளை இப்படி வந்து ஒரு பாலியல் அத்துமீறல் ஈடுபடுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து இது மாதிரி நடக்கும். ஸோ இதை பத்தி நீங்க டீடைல்டாக படிங்க. போக்சோ ஆக்ட் எடுத்து ஒரு சில எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ் உங்களுக்கு பேசுறதுக்கு கிடைக்கும். அதாவது ஜஸ்ட் அவங்க கேட்கறதுக்கு this R தட்னு பதில் சொல்லாம எக்ஸ்ட்ரா ஒரு பாயிண்ட் நீ போட்டு வச்சுனா ஓகே. ஆனா எக்ஸ்ட்ரா போட போற பாயிண்ட் அடுத்த கேள்வி உருவாக்காம இருக்கிறதா இருக்கணும். அது ஃபர்ஸ்ட் முக்கியம். இப்போ இதை பத்தி சொன்னீங்கன்னா மினிமம் இவ்வளவு வாரம் இருக்குன்னா ஓகே விட்டுருவாங்க, அவ்வளவுதான். ஜஸ்ட் இதுக்கப்புறம் அதை பத்தி பேச வேண்டியது இல்லை. அப்போ போக்சோ ஆக்ட்னா protection of children from sexual offences. எந்த வருஷம் எனாக்ட் பண்ணது? 2012. அடுத்தது மினிமம் வந்து 7 years jail and then வந்து மேக்ஸிமம் வந்து ஆயுள் தண்டனை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இது போக்சோ ஆக்டை பத்தி தெரிஞ்சுக்கிட்டது. அடுத்தது எஃப்ஐஆர் என்றால் என்ன? ஸோ எல்லாருக்குமே ஃபர்ஸ்ட் இந்த கொஸ்டினை வந்து ஒரு INTERVIEW பேனல்ல இருந்து கேட்குறாங்க அப்படின்னு ஜஸ்ட் எல்லாருக்குமே மைண்ட் பிளைண்டா தான் இருக்கும். Because நம்ம INTERVIEW போகும்போது எதை கேட்பாங்களோ எதை விடுவாங்களோ அப்படின்ற ஒரு டென்ஷன்லேயே உள்ள போய் உட்காருவீங்க. ஸோ டென்ஷன் படாதீங்க, அது ஃபர்ஸ்ட் சொல்லிடுறேன். அப்படி நீங்க உள்ள அந்த டென்ஷனோடய போகும்போது ஃபர்ஸ்ட் கொஸ்டினே what you mean by FIR அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஜஸ்ட் சிம்பிளா கேட்குறாங்க அப்படின்னா எஃப்ஐஆர் அப்படின்னு எல்லாருமே என்ன தெரியுங்கன்னா ஃபர்ஸ்ட் இன்ஃபர்மேஷன் ரிப்போர்ட். ஜஸ்ட் இதை அப்ரிவேட் பண்ணி என்ன பண்ணிடுவாங்க, it's first information report. சரி மேல எதனா சொல்லுங்க அதை பத்தி அப்படின்னு அவங்க கேட்கும்பொழுது அங்கதான் நமக்கு எதுவுமே தெரியறது இல்லை. ஃபர்ஸ்ட் இன்ஃபர்மேஷன் ரிப்போர்ட், ஏன்னா இதை வந்து சின்ன வயசுல இருந்து நம்ம ஈவன் தோ நம்ம பிலிம்ஸ்ல கூட பார்த்திருக்கோம். இந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இது எஃப்ஐஆர் அப்படி தாக்கல் பண்ணிட்டீங்களா அப்படின்னா எஃப்ஐஆர்னா it's first information report அப்படின்னு நமக்கு சொல்லியிருக்காங்க. அது நம்ம காதால கேட்ட ஒரு விஷயத்தை வச்சுக்கிட்டு அதனுடைய விரிவாக்கத்தை மட்டுமே சொன்னாங்கன்னா இது பேனல் மெம்பர்ஸ்க்குமே தெரிஞ்சிருக்கக்கூடிய ஒரு விஷயம் தான். இதனால அவங்க இம்ப்ரெஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா அவங்களுக்கே எஃப்ஐஆர்னா ஃபர்ஸ்ட் இன்ஃபர்மேஷன் ரிப்போர்ட்டும் தெரிஞ்சிடும். இதை பத்தின ஒரு சப் இன்ஸ்பெக்டராக போற உனக்கு என்ன தெரியணும் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, சார் எஃப்ஐஆர் அப்படின்னு ஒன்று என்னன்னு கேட்டாங்கன்னா, FIR means FIR stands abbreviation from இது ஃபர்ஸ்ட் இன்ஃபர்மேஷன் ரிப்போர்ட். எஃப்ஐஆர் விரிவாக்கம் என்னன்னா ஃபர்ஸ்ட் இன்ஃபர்மேஷன் ரிப்போர்ட் அப்படின்னு சொல்லிட்டு தெளிவா சொல்லிட்டு, அதுக்கப்புறமா ஒரு ஸ்டேஷன்ல ஃபர்ஸ்ட் ஒரு கம்ப்ளைண்ட் வருது, வாய் வழியாக கொடுக்கக்கூடிய ஒரு கம்ப்ளைண்ட்டை எடுத்துக்கிட்டுலாம் எங்களால் என்ன பண்ண முடியாது, இன்வெஸ்டிகேட் பண்ண முடியாது. இப்போ வந்து நான் சொல்றேன், ஐயோ என்ன அவன் கையை பிடிச்சி இழுத்துட்டான் அப்படின்னு ஒருத்தர் வந்து உங்ககிட்ட சொல்றாங்கன்னு வச்சுக்கோ. உடனே வா வா யார் கையை பிடிச்சி இழுத்துது வா வா அப்படின்னு சொல்லிட்டு போனேன்னு வச்சுக்கோ. அவன் கேட்பான், நான் கையை பிடிச்சி இழுத்ததுக்கு என்ன ஆதாரம் இருக்கு? அதான் அவன் சொல்றான் இல்ல. உடனே அங்க போயிட்டு அவன் பேச்சை மாத்திடுவான். நானா எப்ப கம்ப்ளைண்ட் பண்ணேன், நீங்க தானே போறவனை ஒம்படியே இழுத்துன்னு வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு பேச்சை கூட மாத்தலாம். ஸோ அப்போ ஃபர்ஸ்ட் இன்ஃபர்மேஷன் ரிப்போர்ட்ன்றது ரொம்ப ரொம்ப மெயின். எடுத்த உடனே ஒருத்தர் வாயில சொல்லக்கூடிய அந்த கூற்றின் அடிப்படையில ஒருத்தர் மேல என்ன பண்ணக்கூடாது, நீங்க அகெயின்ஸ்டா ஆக்ஷன் எடுக்கக்கூடாது. அப்போ ஒரு ரிப்போர்ட்டை அவங்க மேல தாக்கல் பண்ணணும். இவர்கள் வாய் வழியாக சொன்ன ஒரு விஷயம், ஒரு கம்ப்ளைண்ட்டை நீங்க ரெக்கார்ட் பண்ணி அதை ஃபர்ஸ்ட் இன்ஃபர்மேஷன் ரிப்போர்ட் கையெழுத்து அந்த ரெக்கார்ட் எழுத்துக்களால நிரப்பப்படுறது தான் எஃப்ஐஆர். ஸோ அதுக்கப்புறமா தான் ஒரு சப் இன்ஸ்பெக்டரான நீ உன்னுடைய ஸ்டேஷன் கண்ட்ரோல்லே இருந்த அந்த ஏரியா இருந்தாலுமே நீ அதுக்கு அடுத்தது தான் என்ன பண்ணணும், கம்ப்ளைண்ட்டை ரெஜிஸ்டர் பண்ணிட்டு தான் போய் அவங்க மேல இன்வெஸ்டிகேட் பண்ணி ஆக்ஷன் எடுக்கணும். ஓகேவா? ஸோ எடுத்ததுமே ஒரு முடிவை நீ என்ன பண்ணக்கூடாது, எடுத்துடக்கூடாது.
வாய் வழியா சொல்லக்கூடிய எந்த விஷயத்துக்குமே. ஸோ அதை வந்து ரெக்கார்டா மெயின்டைன் பண்றது தான் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இன்ஃபர்மேஷன் ரிப்போர்ட். ஸோ எங்கே இருந்தாலும் எந்த ஒரு கேஸ் வந்து POLICE ஸ்டேஷன்ல தாக்கனாலும் ஃபர்ஸ்ட் எஃப்ஐஆரை லான்ச் பண்ணுவாங்க. Because எஃப்ஐஆர்ல இருந்து தான் அந்த கேஸுக்கான அடுத்த கட்ட மூவே நடக்கும். அது வந்து உங்க எல்லாருக்குமே தெரியும். ஸோ ஃபர்ஸ்ட் இன்ஃபர்மேஷன் ரிப்போர்ட்னு சொல்றதோட மட்டும் இல்லாம இது நடந்தாதான் அடுத்த எவால்வேட் அந்த ப்ராசஸ் வந்து அடுத்த கட்டத்துக்கு மூவ் ஆன் ஆகிறதே இந்த எஃப்ஐஆர்ல இருந்து தான் அப்படின்ற மாதிரி சொல்லிடுங்க. எந்த விஷயத்தையுமே வாயால சொல்றதை எடுத்துக்கொள்ள மாட்டார்கள். அதனால தான் ரெக்கார்டை மெயின்டைன் பண்றாங்க. ஸோ ரிப்போர்ட்டை மெயின்டைன் பண்றாங்க. அடுத்தது பெயில். பெயில் பற்றி கூறுக அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு அகைன் வந்து ஒரு ட்விஸ்ட் வச்சு ஒரு கொஸ்டின் கேட்பாங்க. பெயில்னா என்ன சார், நான் பார்க்கலையா, படத்துல எல்லாம் சொல்லியிருக்காங்களே. ஸோ ஒருத்தர் மேல கேஸ் கொடுத்துட்டு அவரை வந்து விடுதலை பண்ணி எடுத்துட்டு வரணும் டெம்பரவரியா அப்படின்னா பெயில் கொடுத்தா கொடுத்துருவாங்க. ஸோ பெயில் அப்படின்னும் போது அதுக்கு ஒரு மீனிங் இருக்கு. இன் டேர்ம்ஸ் ஆஃப் பெயில் அது ஒரு பிணைய பொருள், பணைய வைக்கிறது, ஒண்ணுத்துக்கு பதிலாக ஒண்ணு. அது எய்தர் இன் டேர்ம்ஸ் ஆஃப் மணியா இருக்கலாம், காசு பணம்னு சொல்றோம்ல, காசை கட்டி பெயில் எடுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா யாராவது ஒருத்தருடைய கையெழுத்து சிக்னேச்சரை வச்சு என்ன பண்ணலாம், அவங்க இவங்களுடைய பொறுப்பா எடுத்துக்கணும். கையெழுத்து போட்டு பொறுப்பு அவங்க பிணையம். அவன் ஓடிட்டான்னு வச்சுக்கோ, வெளியில வந்தான் ஓட்டானா இவனை பிடிச்சி எடுத்து என்ன பண்ணிடுவாங்க, உள்ள போட்டுருவாங்க. அப்படி ஒருத்தர் பொறுப்பு எடுத்துக்கிட்டு ஒருத்தர் என்ன பண்ணணும், வெளியே எடுத்துட்டு வரணும். இதுதான் பிணைய பொருள். அப்ப பிணைய பொருள் அதோடைய டேர்ம் தான் என்னன்னு பாத்தீங்கன்னா பெயில். அப்ப பெயில்ன்றது என்னன்னா பிணைய பொருள். இதை நீங்க சொல்லிட்டு சார் ஒரு பிரிசனர், அதாவது வந்து ஒரு ஜெயில இருக்கக்கூடிய ஒருத்தர் டெம்பரவரியா வந்து வெளியே வரணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்களுக்கு என்ன கொடுப்பாங்க, பெயில் கொடுப்பாங்க. அது இன் டேர்ம்ஸ் ஆஃப் நம்ம மணியா யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை யாருடைய பொறுப்பா கொடுத்தாவது வெளியே எடுத்துட்டு வரலாம். ஸோ அந்த மாதிரி ரெண்டு வகையான பெயிலும் டைப்ல இருக்கு. ஸோ கண்டிஷனல் பெயில்னு சொல்லுவாங்க. அதாவது வந்து கண்டிப்பா கையெழுத்து போடணும், ஒரு ஸ்டேஷன் கண்ட்ரோல்ல கொடுத்துட்டு, அதாவது இவர் இந்த ஊருக்குள்ள இருந்தா ப்ராப்ளம் கிரியேட் ஆகும். அதாவது பெயில்ன்றதே வெளியில வர்றது தான். ஏற்கனவே அவனுக்கு ஏதோ ஒரு பழி இருக்கும், எண்ணம் இருக்கும், வெளியில வந்தோடனே திரும்பியும் போயிட்டு அடிச்சோம் புடிச்சோம்லாம் இருக்கக்கூடாது. அதனால கண்டிஷனல் பெயில் கொடுத்து வெளியே அனுப்புவாங்க. அதுக்கான ரீசன் என்னன்னா, நீ அந்த ஏரியால இருந்தா தானே பிரச்சனை பண்ணுவேன்னு சொல்லிட்டு தொலைவா இருக்கக்கூடிய ஒரு இடத்துல போட்டு அங்க இருக்கக்கூடிய ஸ்டேஷன்ல டெய்லியும் காலையிலயும் சாயங்காலமும் சைன் பண்ணணும், அதுக்கப்புறம் நீ எங்க வேணா சுத்திக்கோ அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்ப காலையிலும் சாயங்காலமும் சைன் பண்ணும்போது அவன் அங்கதான் இருக்கான் அப்படின்றத ஊர்ஜிதப்படுத்துற மாதிரி ஆயிடும். ஸோ இந்த மாதிரி எல்லாம் பெயில் இருக்கு. அப்போ ஒருத்தரை பிணைய பொருளா வச்சு, ஒரு விஷயத்தை பிணைய பொருளா வச்சு, பணைய பொருளா வச்சு கொடுக்கறதுக்கு பேர் தான் என்னன்னு பாத்தீங்கன்னா பெயில் அப்படின்னு சொல்லிட்டு போயிடலாம். ஓகேவா? ஸோ இதெல்லாம் என்ன என் பக்கம் இருந்து கொடுக்கக்கூடிய ஒரு சின்ன சின்ன ஐடியாஸ். இதை நீ எப்படி டெவலப் பண்ணி எடுத்துட்டு போறன்றதுல தான் இருக்கு. அடுத்து ஆறாவது வந்து பாத்தீங்கன்னா இதுக்கப்புறம் டக்கு டக்கு முடிகிற மாதிரி தான். PSLV விரிவாக்கம் என்ன, அதனுடைய விவரம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். PSLV விரிவாக்கமே polar satellite launch vehicle. So இதெல்லாம் இப்போ ரீசெண்டாக நம்ம நிறைய சந்திராயன், ஆதித்யா L1 இதை மாதிரி நிறைய விஷயங்களை ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அதனால PSLV கண்டிப்பாக கேட்பாங்க. PSLV விரிவாக்கம் போலார் சேட்டலைட் லான்ச் வெஹிக்கல். அதாவது வந்து பூமியினுடைய இதை விட்டு வளிமண்டலத்தை விட்டு வெளியே போய் வெளியில இருக்கக்கூடிய கோள்களை ஆராய்ச்சி செய்வதற்கும் வெளியே இருக்கக்கூடிய சில விஷயங்களை வந்து மானிட்டர் பண்றதுக்கும் கண்காணிக்கிறதுக்கும் பயன்படுத்தக்கூடியது தான் என்னன்னு பார்த்தீங்கன்னா PSLV. இது மூலமா தான் அந்த சேட்டலைட்டை நம்மளால செலுத்த முடியும். GSLV மூலமா செலுத்த முடியாது. ஏன்னா GSLV நம்மளுடைய வளிமண்டலத்தை தாண்டி அதனால என்ன பண்ண முடியாது, போக முடியாது. ஸோ GSLVன்றது ஜியோ சிங்க்ரனைஸ் சேட்டலைட் லான்ச் வெஹிக்கல். நம்ம பூமியினுடைய தட்பவெட்ப நிலைகளையும் பூமியில இருக்கக்கூடிய இயற்கை வளங்கள் எங்கெங்கெல்லாம் நிறைய கொட்டி கிடக்குன்றத தகவல்களையும் கண்டுபிடிக்கிறதுக்காக கண்டுபிடிக்கப்பட்ட சேட்டலைட் GSLV மூலமா அனுப்புறது. ஸோ அதையும் தாண்டி மற்ற கோள், மற்ற கிரகங்கள், மற்ற விஷயங்களை பத்தி கண்காணிக்கிறதுக்கு அனுப்புறது வந்து PSLV மூலமா அனுப்பக்கூடிய சேட்டலைட். ஸோ PSLVனா போலார் சேட்டலைட் லான்ச் வெஹிக்கல். இதை நீங்க சொல்லிடுங்க. அடுத்தது, ஏன் போலீஸ்ல சேர விரும்புகிறீர்கள்? இது ரொம்ப முக்கியமான ஒரு கொஸ்டின். நிறைய பேர் வந்து இதை கண்டிப்பா ஃபேஸ் பண்ணாம ஒருத்தர் வெளியே வரவே முடியாது. முதல்ல நான் ஃபர்ஸ்ட் வீடியோலயே சொல்லியிருக்கேன், போலீஸ்க்கான விரிவாக்கம்னு என்ன சொல்லியிருக்கேன், Public officer for legal investigation and criminal emergencies அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஸோ அதே மாதிரி தான் போலீஸ்ல ஏன் சேர விரும்புறீங்க அப்படின்னு உங்களை கேட்குறாங்க ஒரு கொஸ்டின் அப்படின்னா, உடனே எனக்கு பிடிக்கும், என் சின்ன வயசு ஆசை, என் சின்ன வயசுல இருந்து நான் POLICE ஆகணும் தான் விரும்புனதுனால நான் போலீஸ்ல விரும்பிட்டேன், அதனாலே நான் சேர்ந்துட்டேன். இல்லை என் உடல் திடகாத்திரமா இருக்கிறதுனால ஊர்ல எல்லாரும் POLICE போ அப்படின்னு சொன்னாங்க, அதனால நான் POLICE பண்ணேன். இந்த மாதிரியான சில்லி எக்ஸ்பிளனேஷன்ஸ்லாம் கொடுக்கக்கூடாது. ஆக்சுவலா நிறைய பேர் இம்ப்ரெஸ் பண்ணணுன்ற ஒரு விதத்துல இந்த மாதிரி பதில் கொடுப்பாங்க. எனக்கு பப்ளிக் சர்வீஸ் பண்ணணும்னு தோணுச்சு, பொதுமக்களுக்கு சேவை செய்யணும்னு தோணுச்சு, அதனால நான் POLICE ஜாபை சூஸ் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. பொதுமக்களுக்கு சேவை செய்யணும்னு தோணுனா அதுக்கு ரிலேட் பண்ற மாதிரி நீ தாசில்தாரா இருக்கலாம், இல்ல ஒரு மணியக்காரா இருக்கலாம், இல்ல ஆர்ஐ இருக்கலாம். அங்கேயும் தான் நீங்க நிறைய மக்களை பார்க்க போறீங்க, அங்கேயும் தான் நீங்க நிறைய பேர் ஃபேஸ் பண்ண போறீங்க, அவங்களுக்குமே நீங்க சேவை செஞ்சுட்டு இருக்கலாமே, ஏன் போலீஸை சூஸ் பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கேட்டீங்கன்னா, POLICE தான் இருக்கிறதுலேயே மக்கள் கிட்ட அணுகக்கூடிய மிக முதன்மையான நபர். மக்களுமே வந்து தங்களுடைய பிரச்சனைகளை யாரு என்னன்னே கேட்காம ஒரு POLICE கிட்ட மட்டும்தான் தைரியமா சொல்லக்கூடாங்க. அதாவது நீங்க இந்த மாதிரி பதில சொல்லணும். என்னன்னா, எனக்கு போலீஸ்ல சேரணும்னு ஆசைன்றதை விட மக்களுக்கு சேவை பண்ணணும்ன்றது தான் சார் மிகப்பெரிய ஆசை. அப்படி மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய துறைகள்ல இருக்கக்கூடிய ஜாப்ஸ் எல்லாம் நான் சர்ச் பண்ணும்போது எனக்கு அதுல முதல்நிலையா பட்டது எதுன்னு பாத்தீங்கன்னா POLICE துறை தான். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எந்த ஒரு அரசு அதிகாரி கிட்டையும் சொல்ல தயங்கக்கூடிய ஒரு விஷயங்களை கூட மக்கள் எளிதில் வந்து ஒரு POLICE யூனிஃபார்ம் மாட்டிட்டு இருக்கக்கூடிய ஒரு போலீஸ்கார் கிட்ட கண்டிப்பா ஷேர் பண்ணுவாங்க. ஸோ அதனால மக்களுடைய எளிதில் அணுக முடியும்ன்ற ஒரே காரணத்துக்காக தான் எனக்கு POLICE ஜாபை நான் ரொம்ப விரும்பி சேர்ந்தேன். இந்த மாதிரி பதிலை நீங்க சொல்லலாம். ஏன்னா ஒரு ஆர்ஐயா இருக்காங்கன்னு வச்சுக்கோ, மக்கள் வந்து இல்ல நான் தான் போயிட்டு கையை இது விட்டு நான் தான் இப்போ ஆர்ஐ, என்கிட்ட என்ன பிரச்சனை சொல்லுனா போவியா அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அதெல்லாம் நான் யூனிஃபார்ம் சர்வீஸ். ஆனா இது ஒரு யூனிஃபார்ம் சர்வீஸ். ஒரு மரியாதையும் கிடைக்கும், அதே நேரத்தில் பொதுமக்கள் கிட்ட ஒரு நல்ல அணுகுமுறையும் கிடைக்கும். பொதுமக்களும் எங்களை நம்பி நிறைய விஷயங்களை சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் பொதுமக்களுக்கு எங்களுக்கு சேவை செய்யறதுக்கு, சேவை செய்வது தான் என் நோக்கம். நான் வந்துட்டதுக்கு அப்புறம் பொதுமக்களுக்கு எனக்கு சேவை செய்யறதுக்கு இந்த துறை தான் மிகவும் எளிமையான துறை. அது மட்டும் இல்லாமல் மோஸ்ட் பவர்ஃபுல் டூல் இதுதான் வெப்பன். இதை வந்து ஃபைனலாக போட்டு தாக்கி விட்டுருங்க. மோஸ்ட் பவர்ஃபுல் டூல். மற்ற டிபார்ட்மெண்ட்னா அவங்க இவங்க கிட்ட பர்மிஷன் வாங்கணும், அவங்க கிட்ட பர்மிஷன் வாங்கணும் கொஞ்சம் யோசிப்பாங்க. பட் POLICE டிபார்ட்மெண்ட்ல எங்க கிட்ட ஒரு மிகப்பெரிய கிடைச்ச ஒரு பவரே இதுதான். ஸோ நாங்கள் வந்து மக்கள் மேலே தைரியமாக எங்களுடைய பவரை வந்து நாங்கள் யூஸ் பண்ணலாம். அவங்களுக்கு எந்த பிரச்சனை நடந்தாலும், அவங்களுக்கு எதிராக எந்த பிரச்சனை நடந்தாலும் எங்கள் பவரை யூஸ் பண்ணி அவங்கள நாங்கள் சேவ் பண்ணலாம். ஸோ இந்த ஒரு விஷயத்துக்காக தான் நான் POLICE ஜாபை சூஸ் பண்ணேன். இப்படி நீங்கள் தைரியமாக சொல்லிட்டு அடுத்த கொஸ்டின் மூவ் ஆயிடுங்க. ஓகேவா? ஸோ இதெல்லாம் வந்து இம்ப்ரெஸ் பண்ணுறதுக்கான ஒரு வே ஆஃப் ஆன்சரிங் தான். ஸோ அடுத்தது last slide is for full of your questions தான். இதில் நான் ஒரு முக்கியமான கொஸ்டின் கேட்டிருக்கேன்னு சொன்னல, அதுக்கான எக்ஸ்பிளனேஷன் நான் கொடுத்துட்றேன். ஸோ உமன் ஹெல்ப்லைன் நம்பர் மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இதெல்லாம் டிஃபால்ட் கொஸ்டின், டக்குன்னு கேட்பாங்க, டக்குன்னு சொல்லிட்டு மார்க்கா எடுத்துட்டு போயிடணும். உமன் ஹெல்ப்லைன் நம்பர் கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அப்பதான் எத்தனை ஸ்டூடெண்ட்ஸ் இனிமே வரவங்களுக்குமே அது தெரியலன்னா பார்த்து தெரிஞ்சுக்குவாங்க. அடுத்தது டிஎன்ஏவோட ஃபுல் ஃபார்ம் அப்ரிவேட்டட் அப்படின்னு கேட்பாங்க. டிஎன்ஏ அப்ரிவேட்டட் அப்படின்னுவாங்க, அது விரிவாக்கத்தை சொல்லுன்னுவாங்க. டிஎன்ஏ ஆல்ரெடி நீங்க எல்லாருமே படிச்சிருப்பீங்க சயின்ஸ்ல, பயாலஜில, அதை சொல்லிடுங்க. அடுத்தது இது முக்கியமான கொஸ்டின், உங்கள் மாவட்ட ஆட்சியரின் பெயர் என்ன? தயவு செஞ்சு மொட்டையா போடாதீங்க, நீங்க போடுங்க. என்னுடைய மாவட்டம் தஞ்சாவூர்னா தஞ்சாவூர், தஞ்சாவூரின் ஆட்சியர் பெயர் அப்படின்னு போடுங்க. இல்லையா வேலூர் மாவட்டத்தின் ஆட்சியர் பெயர் அப்படின்னாவது போட்டுக்கோங்க. ஏன்னா பின்னாடி வரக்கூடிய யாராவது ஒருத்தர் கமெண்ட்ஸ்ல பார்க்கும்போது ஓ நம்மளுடைய ஆட்சியர் பேர் கலெக்டர் பேர் இதுதானா அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. மாவட்ட ஆட்சியர்னா கலெக்டர் தெரியும் இல்ல, சோ கலெக்டர் பேர் சொல்லிடுங்க. அடுத்தது தற்போதைய இந்திய கிரிக்கெட் அணியின் கேப்டன் யார்? தற்போதைய இந்திய கிரிக்கெட் அணியின் கேப்டன் யார்? இதெல்லாம் டிஃபால்ட் கொஸ்டின். அடுத்தது ஒரு நாளைக்கு 24 ஹவர்ஸ் ஏன் உள்ளது? இதை கூட சில INTERVIEW-ல கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்கான பதிலை நான் இப்போ சொல்லிடுறேன். ஒரு நாளைக்கு ஏன்ட்டுங்க 24 ஹவர்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, எகிப்தியர், பண்டைய கால எகிப்தியர்கள் இருக்காங்கல்ல, பழைய கால எகிப்தியர்கள், அவர்கள் என்ன பண்ணார்கள் பார்த்தீங்கன்னா, அவர்கள் தான் இந்த 24 மணி நேரம் ஒரு நாளைக்கு இருக்கணுன்றதையே கண்டுபிடிச்சாங்க. அதாவது ஏன் அப்படின்னா அவர்கள் வந்து என்ன தீர்மானிச்சாங்கன்னா, அவர்கள் அடிப்படையில எகிப்தியர்கள் வணங்கக்கூடிய நட்சத்திரங்கள்னு இருக்கு. எகிப்தியர்கள் வணங்கக்கூடிய நட்சத்திரங்கள் எத்தனைன்னு பாத்தீங்கன்னா 36. அது மட்டும் இல்லாம இந்த மணல் கடிகாரம், நிழல் கடிகாரம் இதெல்லாம் வச்சு ஒரு டே டைம் 10 12 மணி நேரம் இருக்கிறதாகவும் இரவு வேலை வந்து ஒரு 12 மணி நேரம் இருக்கிறதாகவும் கண்டுபிடிச்சதே அவங்க தான். அப்பயுமே அது வந்து டிஃபால்ட்டா என்ன ஆச்சுன்னு பாத்தீங்கன்னா, என்னடா இது சம இரவு சம பகலெல்லாம் இல்ல, பகல் நேரம் வந்து வெயில் காலத்துல அதிகமா இருக்கு, இரவு நேரம் கம்மியா இருக்கு, இதே பனி காலங்கள்ல இரவு நேரம் அதிகமா இருக்கு, பகல் நேரம் கம்மியா இருக்குன்றது மாதிரிலாம் கண்டுபிடிச்சாங்க. அப்போ எகிப்தியர்கள் தான் இந்த 24 மணி நேரத்தை ஒரு நாளைக்கு ஃபிக்ஸ் பண்ணவங்க. அவங்க ஒரு 36 நட்சத்திரங்களை வழிகடக்கூடியவங்க. ஒரு நாளைக்கே இந்த 36 நட்சத்திரங்கள் மாறி மாறி வருமா. அப்படி வரும்பொழுது ஒவ்வொரு 40 நிமிஷத்துக்கும் என்னது, ஒவ்வொரு 40 நிமிஷத்துக்கும் ஒரு நட்சத்திரம்னு வரும். ஓகேவா? அதுதான் 36 × 40ன்னு பேர்த்து 1440 நிமிஷங்கள் அப்படின்னு கணக்கு போட்டு அதை வந்து 24 மணி நேரமா மாத்தினாங்க. பின்னாடி வர வர கொஞ்சம் கொஞ்சமா மாத்தினது. அப்ப 24 மணி நேரம் ஒரு நாளைக்கு ஏன் இருக்கு அப்படின்னா, அது வந்து எகிப்தியர்களால் அறிமுகப்படுத்தப்பட்டது தான் அந்த 24 மணி நேரம். ஸோ 36 நட்சத்திரங்கள் இருக்கு. அது ஒவ்வொரு 40 மினிட்ஸ்க்கு ஒன்ஸ் வந்து என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா மறைஞ்சு மறைஞ்சு இன்னொரு நட்சத்திரங்கள் வரும் அவர்கள் வணங்கக்கூடியது. அதை வைத்து தான் அவர்கள் 24 மணி நேரம். அது மட்டும் இல்லாமல் அவர்கள் அந்த நிழல் கடிகாரத்தெல்லாம் பயன்படுத்தி சூரியன் இருக்கக்கூடிய கால அளவையும் இரவு இருக்கக்கூடிய கால அளவையும் கண்டுபிடிச்சாங்க.
அப்படி இருக்கும்பொழுது தான் அதை முடிவு பண்ணி 24 மணி நேரம் ஒரு ஹவருக்கு எடுத்துகிட்டு வந்தாங்க. இதை நீங்கள் தயவு செஞ்சு தாராளமாக சொல்லலாம் ஆன்சராக. ஸோ இதே மாதிரி நிறைய வீடியோஸ் அப்கமிங்கில் வரப்போகுது. ஸோ தொடர்ந்து மறக்காமல் INTERVIEW கைடன்ஸ்க்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you guys, thank you. இணைந்திருங்கள் காவலர்களை, தொடர்ந்து பயணிப்போம் முப்படை பயிற்சி மையத்துடன். நன்றி, வணக்கம்.